ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு.
இப்ப நீங்க பாட்டி கிட்ட போடுங்க.
பாட்டி இப்ப நான் ஃபாஸ்டா போடுவேன்.
சரி போடுங்க. ஆமா, என் மலர் குட்டி நல்லா ஃபாஸ்டா போட்டுட்டாளேமா.
அக்கா பூக்கா, அக்கா பூ வேணுமா?
ஆ வேணுமா.
எவ்வளோக்கா?
அமுதா உள்ள வந்துரு.
ஆ சரிக்கா, அந்த வரேன்.
பந்து வச்சு விளையாண்டுட்டு இருங்க, பாட்டி பூ வாங்கிட்டு வந்துடுறேன். நான் இறக்கவாமா?
இல்லம்மா வேணாம், நானே இறக்கிக்குவேன். வெயிட் கம்மியா தான் இருக்கு, பூ தானே. என்ன பூக்கா வேணும்?
மல்லிகை பூவே கொடுத்துரு. நூறு எவ்வளவுமா?
ஐம்பது ரூபாக்கா.
ஐம்பது ரூபாவா? என்னம்மா இது கொள்ள விலையா இருக்கு.
அக்கா முகூர்த்த நாள்க்கா.
முகூர்த்த நாளும் ஐம்பது ரூபாய்க்கு பூ கொடுத்தா எப்படிமா எல்லாருக்கும் கட்டுப்படி ஆகும்? முகூர்த்த நாள் என்னைக்குதான் எல்லாரும் நிறைய வாங்குவாங்க. அப்ப விலை கொஞ்சம் கம்மியா இருந்தா தானே வாங்க முடியும்.
அக்கா நான் என்னக்கா பண்ண முடியும்? நான் அதுக்குன்னு நஷ்டத்துல விற்க முடியும்? வாங்கினதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபாவது நான் லாபம் வச்சாதானேக்கா ஏன் பொழப்பு ஓடும். மார்க்கெட் சைடெல்லாம் போய் பாருங்க, நூறு எழுபது ரூபாய்க்கு விற்காங்க. நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தாங்க கொடுக்குறேன்.
இருந்தாலும் ஐம்பது ரூபா ரொம்ப ஜாஸ்திமா. முப்பது ரூபா வச்சுக்கோ.
அக்கா நான் அப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட மாட்டேன்க்கா. மரகத அக்கா கிட்ட கேட்டு பாருங்க.
சரி குடு, ஒரு அஞ்சு ரூபாச்சும் குறைச்சிக்கலாம்ல.
கட்டுப்படி ஆகாதுக்கா. எவ்வளவு வேணும் சொல்லுங்க.
ஆஹ் எனக்கு ஒரு இருநூறு, மரகதத்துக்கு ஒரு இருநூறு, உம் சரோக்கு ஒரு இருநூறு, உம் பாப்பாக்கு ஒரு நூறு, அண்ணி வைக்க மாட்டாங்க. இருநூறு, நானூறு, அறுநூறு, அறுநூறு ஒரு நூறு, எழுநூறு. அமுதா ஒரு ஏழுநூறு குடு.
ஆ சரிக்கா,
உமா வேற ஊர்ல இருந்து வர்றால, அவளுக்கும் வாங்கணும். வாங்கினா காலையில கூட வப்பா. அமுதா இன்னொரு இருநூறு சேர்த்து தொள்ளாயிரமா கொடுத்துரு.
ஆயிரமா வாங்கிக்கோங்கக்கா.
எனக்கு தொள்ளாயிரம் போதுமா?
ஆ இது ஆயிரம் இதுதான். இதுல இப்ப நான் உனக்கு நூறு வெட்டி கொடுத்து இதை யாருக்கு போய் விற்க முடியும்? ஆ வாங்கிக்கோ, நீயே வாங்கிக்கோக்கா.
சரி என்னென்னமோ சொல்லி நல்லா வியாபாரம் பண்ற. சரி குடு.
என்னக்கா அப்படியாக்கா உங்களை ஏமாத்திர போறேன்? ஆமா மரகத அக்கா எங்க? நீங்க எங்க பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா, அவ தூங்கிட்டு இருக்கா.
என்னக்கா சொல்றீங்க, தூங்குறாங்களா? இது என்ன உலக மகா அதிசயமாவில இருக்கு.
ஏமா அப்படி சொல்ற?
இல்லக்கா நான் கூட நினைப்பேன் இந்த அக்கா தூங்குவாங்களா இல்லையான்னு. எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்கு இந்த மாதிரி தூங்கியிருக்கான்னு நான் பார்த்ததே இல்ல, அதான் கேக்குறேன்.
அது வந்து அவ மாசமா இருக்காமா, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு தூங்குறா.
அப்படியாக்கா? ரொம்ப சந்தோஷம்க்கா. அக்கா மரகத அக்காவை நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்கக்கா. அக்காவை நல்லா பாத்துக்கோங்கக்கா. வேலை வெட்டியெல்லாம் செய்ய வைக்காதீங்கக்கா. உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்ல, அந்த காலத்துல எல்லாம் சுலபமா பிள்ளைய பெத்துருவாங்க. இப்ப அப்படியாக்கா இருக்கு? பிள்ளை கிடக்கிறதே பெரிய பாக்கியமா இருக்குக்கா.
ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான்.
அந்த காலத்துல எல்லாம் மாசமா இருக்கும்போது எல்லா வேலையும் செய்வோம். சொல்ல போனா மாசமா இருக்கும்போது தான் இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்வோம், சுகப்பிரசவம் ஆகும்னு. ஆனா இப்ப அப்படி இல்லக்கா.
ம்
சாப்பிடுற சாப்பாடுல சத்து இல்ல, தண்ணியில சத்து இல்ல, எதுலயும் சத்து இல்லக்கா. பூத்தானமா பாத்துக்கணும்க்கா.
சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன். மரகதம்,
டா இந்த கிழவி கூப்பிட்டுருச்சுல அக்கா, இந்த மாமியா கிழவி சரியான ஆளுக்கா. நான் பார்க்கும்போதெல்லாம் அந்த அக்காவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஏ மரகதம், என்ன பண்ற? மணி என்ன அமுதா, நாலு இருக்குமா?
இருங்கக்கா பாக்குறேன். ஆமாக்கா, சரியா நாலு மணி. எப்படி சரியா சொன்னீங்க?
என் பொண்ணு சொல்லிட்டு தான் படுத்தா, நாலு மணிக்கு எழுப்பி விடுமா அத்தை டீ குடு கேட்பாங்கன்னு. நான் நல்லா திட்டி போய் பாடு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அதான் கேட்டேன் மணி நாலான்னு இந்த அம்மா கூப்பிடுறாங்களே அப்படின்னு.
சரிக்கா, நீங்க என்னன்னு பாருங்க.
ஆஹ் சரிம்மா, நீ இரு, நான் போய் காசை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
என்ன நீ கூப்பிட்டீங்களா? உன்னை யாரு கூப்பிட்டா? நான் மரகத்தை தானே கூப்பிட்டேன். அவ தூங்கிட்டு இருக்கா, என்னன்னு சொல்லுங்க. தூங்குறாளா? இந்த நேரத்துல என்ன அவளுக்கு தூக்கம்? என்ன வளர்த்தியோ பிள்ளையப்போ. சரி, அவளை எழுப்பி எனக்கு டீ போட சொல்லு போ.
மா ரிமோட்டை குடுமா.
இருடி, இப்ப டிவி பார்த்து என்ன செய்ய போற? எதுக்கு நின்னுகிட்டு இருக்க? போய் அவளை எழுப்பி டீ போட சொல்லு, எனக்கு டீ குடிக்கலன்னா தலைவலி வந்துரும். சரோ சும்மா தானே இருக்கா, அவளை டீ போட சொல்லுங்க.
என்ன அத்தை, டீ வேணுமா? இந்த நான் போட்டு எடுத்துட்டு வரேன், ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை.
அடியை பைத்தியக்காரி,
என்னம்மா
எங்கடி போற?
அத்தை டீ கேக்குறாங்கல்ல, போடுறதுக்கு போறேன்.
உன் சொத்தைக்கு ஒண்ணும் டீ போட சொல்லல, எனக்கு டீ போட சொல்லி மரகதத்தை எழுப்ப சொல்லிட்டு இருக்கேன். நடுவுல நீ நின்னு தாண்டி ஆட்டிட்டு இருக்காத, உட்காரு பேசாம.
உனக்கா? அப்ப அண்ணி போடுவாங்க. நான் ஏன் அத்தைக்குலன்னு நினைச்சேன்.
இது பாருங்க நீ நீ இன்னும் போகலையா? டீ வேணும்னா நீங்க எந்திரிச்சு போய் போட்டு குடிங்க, இல்லன்னா சரோ கிட்ட போட்டு தர சொல்லி குடிங்க. தூங்கிட்டு இருந்த பிள்ளைய எழுப்ப முடியாது, அவ மாசமா இருக்கா, அவ ரெஸ்ட் எடுக்கணும். சமைச்சு எல்லாம் வச்சுட்டு தானே போயிருக்கா, ஒரு டீ கூட உங்களால போட்டு குடிக்க முடியாதா? நீ என்னத்துக்கு நடுவுல நின்னு நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ஏன் மருமகளை சொல்றேன், உனக்கு என்ன? இத பாருங்க நீ, அவ உங்க மருமக தான், நான் இல்லைன்னு சொல்லல. அவ எல்லா வேலையும் இந்த வீட்டுல செய்வா. ஆனா இப்ப மாசமா இருக்கா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொன்னா அது விட மாட்டீங்களா? என்னடி ரெஸ்ட்? பெரிய ஊர் உலகத்துல யாருமே மாசமாகல, உன் பொண்ணுதான் மாசமாகிட்டா, அதுவும் ரெண்டாவது பிள்ளை தானே, அதுக்கு எதுக்கு இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்க? அவளே வேலை செய்யறேன்னு சொன்னாலும் நீ தான் அவளை வேலை செய்ய விடாம தடுக்கிற. ஆமா, நான் தான் தடுக்கிறேன். என் பொண்ணு மேல நான் அக்கறைப்படாம வேற யார் அக்கறைப்படுவா? என்னடி பெரிய அக்கறை? அந்த காலத்துல நாங்க மாசமா இருக்கும்போது அஹ் மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம், கையில ஒரு பிள்ளையோட எல்லாம் கொண்டு வந்து எல்லா முட்டி முட்டியா எல்லாத்தையும் நிரப்பி சமையல் பண்ணி அம்மியில அரைச்சு எல்லா வேலையும் பார்ப்போம். இப்ப இருக்கிற குமரிகளுக்கு சுவிட்சு போட்டா மாவு அரைஞ்சிருது, சுவிட்சு போட்டா குழம்புக்கு தேங்காய் எல்லாம் அரைஞ்சிருது, துணியை கொண்டுட்டு போய் வாஷிங் மிஷின்ல போடுறாளுங்க. ஒரு தண்ணி கூட சூடு வைக்கிறதுக்கு தேவையில்லை, அதுக்கு ஒரு சுவிட்சு போட்டா தண்ணி வந்துருது, சூடு தண்ணி. எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு இதுல ரெஸ்ட் என்ன வேண்டி கிடக்கு? உங்களுக்கும் ரெண்டு பொண்ணு இருக்காங்க, அவங்களும் கல்யாணம் ஆகி போய் மாசமா வருவாங்க. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு நானும் பாக்குறேன். சரோ,
என்னத்த சொல்லுங்க.
உங்க அம்மாக்கு டீ போட்டு கொடு.
ஆ சரி அத்தை, நான் போட்டு கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க. ஏம்மா ஏமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? உனக்கு தேவை டீ, அதை யார் போட்டாலும் என்ன, நான் போட்டு கொண்டுட்டு வரேன், குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ம் அத்தை போயிட்டாங்க. எம்மா டீ எல்லாம் எனக்கு போட தெரியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும். அது போட்டாலும் கழனி தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால நீயே போட்டுட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து குடிப்போம்.
தலை எழுத்து.
சித்தப்பா, சித்தப்பா பசிக்குது சித்தப்பா, சோத்து போடு. ஏண்டா மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்கியா? தாய்கள் டென்ஷன் படுத்திருச்சுல சித்தப்பா, அதான் குடிச்சிட்டேன். சரி சித்தப்பா, ரொம்ப பசிக்குது, சோத்து போடு. என்னது சித்தப்பா, சமைக்கலையா? எல்லாமே காலி காலியா கிடக்கு. என்னாச்சு சித்தப்பா, ஏன் மூஞ்சி தொங்கி போய் கிடக்கு? தாய் கிழவி பேசுனதை இன்னும் நினைச்சுக்கிட்டே இருக்கியா? நீ வேணா ஒரு ரவுண்ட் போடுறியா? டென்ஷன் எல்லாம் மறந்து போயிடும் சித்தப்பா. வாய மூடுறா, உண்மையதான் சொல்றேன் சித்தப்பா. ஏண்டா உங்க அம்மா நீ குடிச்சு இப்படி கெட்டு போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்றாங்க. அப்பயாவது நம்ம சித்தப்பாக்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சேன்னு அதுக்காகவாவது குடிக்காம இருக்கலாம் இல்லடா. மறுபடியும் போய் குடிச்சிட்டு வந்திருக்க. சொல்லு, உனக்கு நான் தான் ஊத்தி கொடுத்தேனா? என்ன சித்தப்பா, தாய் கிழவிதான் அறிவில்லாம பேசிட்டு இருக்குன்னா நீயும் இப்படி பேசுற? நீயா எனக்கு ஊத்தி கொடுத்த? நான் கெட்டு போனதுக்கு நீ எப்படி காரணமாவ சித்தப்பா? இந்த குடிய நிறுத்தி தொலைடா, அப்பதான்டா உன் வாழ்க்கை உருப்படுவோம். முடியல சித்தப்பா. முடியலன்னு ஏன்டா சொல்ற? நீ என்னைக்காச்சும் முயற்சி பண்ணி பாத்தியாடா? இப்படிதான் உனக்கு இந்த பழக்கம் வந்துச்சோ? சித்தப்பா, நான் உனக்கு உதவி செய்யணும்னு தான் நினைச்சேன். பாவ, நீ இந்த கைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுற, மீன் கருவாடுன்னு அங்கங்க வாங்கி வித்துக்கிட்டு இருக்க. அதனாலதான் சரி லோடு மேன் வேலைக்கு போனேன். அங்க இருக்கிறவங்க எல்லாம் வேலை முடிச்சுட்டு எல்லாரும் குடிச்சாங்க. சரி உடம்பு வசதிக்கு நானும் குடிச்சேன். ஆனா அதுவே எனக்கு இப்படி பழக்கம் ஆயிடுச்சு. இதை விட்டுட்டா என்னால இருக்க முடியாது சித்தப்பா. எப்படா சுஷ்மா உன்னை கல்யாணம் பண்ண சம்மதிப்பா? உங்க அம்மா சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. நீ ஒன்னும் கவலைப்படாத சித்தப்பா, சுஷ்மா என்னையதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவா. சொல்ல வைக்கிறேன், நீ கவலைப்படாத. போ, போய் எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு வா. நான் போய் உனக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரேன். சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா இரு. என்ன? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நெஞ்செல்லாம் வலிக்குது, அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஐயா, நீ இப்படி எல்லாம் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காத சித்தப்பா, விட்டு தள்ளு. தாய் கிழவி பத்தி உனக்கு தெரியாதா? அது இப்படிதான் ஏதாவது பேசி மனசை காயப்படுத்தும். இந்த ஒரு தடவை திட்டு வாங்கிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. நான் மாசம் மாசம் அவகிட்ட போய் பணம் வாங்க நிக்கும் போது அது எப்படி எல்லாம் பேசும் தெரியுமா? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் சித்தப்பா. அப்பதான் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அட போடா.
அக்கா கடலைக்கா? இல்லப்பா வேணாம். அண்ணா அக்கா நீ கடலை வாங்கி கொடுங்கண்ணா.
எவ்வளவுப்பா? சரி ரெண்டு கொடு.
எதுக்கு ரவி தேவையில்லாத செலவு பண்ணிட்டு இருக்க?
இந்த ரெண்டு கடலையில என்ன வரப்போகுது, சாப்பிடு.
அப்படி இல்ல, நானாவது ஹாஸ்டல்ல இருக்கேன், மூணு வேளை எனக்கு அங்க எப்படியாவது சாப்பாடு கிடைச்சிருது. ஆனா உனக்கு அப்படி இல்லைல்ல, கையில கொஞ்சம் காசு இருந்தா தானே உனக்கு ஏதாவது தேவைன்னா செய்ய முடியும்.
அதுக்கு என்ன பண்ண முடியும் பிரியா? உனக்கு தேவையானது செய்யறதும் என்னோட கடமை தானே. அதுக்காகத்தான் நீ வர்றதுக்கு முன்னாடி அப்படி இப்படி இருந்த. ஃப்ரெண்ட்ஸு காசு தருவாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன். சரி இப்ப நீயும் வந்துட்ட, உனக்கு தேவையானதும் நிறைய இருக்கும். அதனால என் ரூமுக்கு பக்கத்துல ஒரு தாத்தா இருக்காரு, அவர் பாத்துக்க யாரும் ஆள் இல்ல. உம் கொஞ்சம் நல்ல வசதியானவர் தான். ஆஹ் பையன் ஃபாரின்ல இருக்கான், இவர் மட்டும் பாவம் இங்க தனியா இருக்காரு. அவருக்கு மூணு வேளையும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி கொஞ்சம் அவருக்கு தேவையான ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அவர் கொஞ்சம் காசு தர்றாரு, அதை வச்சுதான் இப்படியோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்டர்வியூ எல்லாம் என்ன ஆச்சு?
எங்க ரெண்டு மூணு கம்பெனிக்கு போனேன், ஒன்னும் செட் ஆக மாட்டேங்குது.
நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் ரவி, ஆனா எனக்கும் எந்த பாசிட்டிவ் இதுவும் இல்லை. உம் நாளைக்கு கால் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு பார்க்கணும்.
மரகதம் அக்கா எதுவும் ஃபோன் பண்ணாங்களா?
ஆமா காலையில ஃபோன் பண்ணாங்க, எதுவும் காசு வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன், எதுக்கு சும்மா சும்மா அவங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு, அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
ம் சரி பிரியா. பிரியா இந்த பணத்தை வச்சுக்கோ, உனக்கு ரீசார்ஜ் செலவு இருக்கும், ஏதாவது ஆட்டோல போற வர ஏதாவது செலவு இருக்கும்ல, இந்த பணத்தை வச்சுக்கோ.
எனக்கு வேணாம்டா, அன்னைக்கு மரகதக்கா கொடுத்துட்டு போனாங்கல்ல அந்த பணமே கொஞ்சம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீ வை.
சொன்னா கேளு, உனக்கு பணம் கண்டிப்பா தேவைப்படும். ஒரு சேஃப்டிக்காவது உன்கிட்ட பணம் இருக்கணும். புடி. சரி கிளம்புவோமா, லேட் ஆயிடுச்சு.
ம் சரி போலாம்.
எங்க எங்க இருக்கீங்க? இவ யார்கிட்ட இப்படி கத்திக்கிட்டு இருக்கா? என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க வீட்டுக்கு வரும்போது ஒரு நல்ல சமையல்காரியா பார்த்து கூட்டிட்டு வாங்க. சமையல்காரியா? பின்ன என்னங்க, நீங்க என்னைய சமைக்க கூடாது வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. உங்க பொண்ணு தான் கடந்து எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, மாசமா இருந்துகிட்டு. அவளுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு ஒரு சமையல்காரி வேணும். வரும்போது கூப்பிட்டு வாங்க. வைங்க போன. ம், அவ்வளவு திமிராய் போச்சு அவனுக்கு. என் வீட்லயே உட்கார்ந்துகிட்டு என்ன அதிகாரம் பண்ணவும் என் வீட்டுல சமையல்காரி வைக்கிற அளவுக்கு உனக்கு இது வந்துடுச்சா? எல்லாம் பணம் இருக்கிற திமிரு. இருக்கட்டும்டி இருக்கட்டும். இந்த வேலைக்காரிய வச்சே உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த வீட்டை விட்டு எப்படி துரத்துறேன்னு மட்டும் பாரு.